தாலிசே, ஏது உனக்கு சாக்லேட்டு?
ஆ, என் காசுல வாங்கினேன்.
அண்ணாக்கு சாக்லேட் தாப்பா, கொஞ்சோண்டு சாப்பிட்டு தரேன்.
ஆ, நான் தர மாட்டேனே. உனக்கு நான் கொஞ்சோண்டு கொடுத்தா நீ எல்லாத்தையும் சாப்பிட்டுருவ. நானா தர மாட்டேன், போ போ.
அப்படிலாம் இல்லப்பா, அண்ணா ஃபுல்லா சாப்பிட மாட்டேன். அண்ணா கொஞ்சோண்டு கடிச்சு பார்த்துட்டு திருப்பி கொடுத்துட்றேன்.
இந்தா.
ஆ.
அம்மா, அண்ணா என் சாக்லேட்டை ஃபுல்லா சாப்பிட்டுட்டான்.
சாம் தாலிஸ், எந்த நேரம் உங்களுக்கு சண்டை போடுறதே பெரிய வேலையா போச்சு. காலிங் பெல் பாரு எவ்வளவு நேரமா அடிச்சிட்டு இருக்குது. யாருன்னு போய் பாருங்க, போங்க.
ஆ சரிம்மா, நான் போய் பாக்குறேன். ஏ கமலா, வா வா, உள்ள வா. இது யாரு குட்டி புதுசா இருக்கு?
இது என் தம்பிடா.
ம்
ஏப்பா ஏப்பா அழுவுற? லேஸ் வேணுமா? சரி நம்ம வாங்கலாம். டாலிஷ் என் கூட வரியா? நம்ம கடைக்கு போலாம்.
ஆ வரேன், வா போலாம்.
என்னங்க வேணும்?
தம்பி உனக்கு என்ன வேணும்? ஒரு லேஸ் ஒண்ணு தாங்க.
லேசா? ஆ இந்தாங்க.
சரி உனக்கு வேற என்ன தம்பி வேணும்? சாக்லேட்டா? சாக்லேட் இருக்காங்க.
சாக்லேட்டா? சாக்லேட் நிறைய இருக்கு. நீங்க உள்ள வந்து உங்களுக்கு என்ன வேணுமோ பார்த்து எடுத்துக்குங்க.
டாலிஷ் இந்த லேஸை வச்சுக்கோ, நாங்க உள்ள போய் சாக்லேட் எடுத்துட்டு வந்துடுறோம். வா தம்பி.
டேய், இங்க என்ன நின்னுட்டு இருக்க? உன் கையில என்ன லேசு? குடு.
அண்ணா அது வந்து
குடுடா. அது என்ன வந்து போய்
அண்ணா சாப்பிடாத.
என்ன சாப்பிடாத? அப்ப நீ சாப்பிடலான்னு பாக்குறியா? உனக்கு தரமாட்டேன்டா.
அண்ணா சொல்றதுக்கெல்லாம் சாப்பிடாதண்ணா. அண்ணா நான் சொல்றது கேளுண்ணா.
டாலிஷ் லேச குடு.
அது வந்து
ஏய் ஷாம், அப்ப அந்த லேச நீ சாப்பிட்டியா?
ஐயோ, அந்த லேஸ் உங்க லேசா? டாலிஷ், அதெல்லாம் ஃபர்ஸ்டே சொல்ல மாட்டியா நீ?
அண்ணா பேச மாட்டாத, எங்க என்ன சொல்ல விட்ட? வந்த சாப்பிட்ட, இப்ப என்னைய திட்டுறியா நீ?
ஏய் ஷாமே, எனக்கு அதெல்லாம் தெரியாது. என் தம்பி இப்ப அழுவுறான், எனக்கு லேச வாங்கி கொடு.
அவ்வளவுதானே, இதுக்கே இவ்வளவு கவலைப்படுற? உன் தம்பிக்கு நான் நிறைய லேஸ் வாங்கி தரேன். ஆன்ட்டி, ஒரு பெரிய லேஸ் தாங்க.
ஆ இருக்குப்பா, இந்தா.
இந்தா, உன் தம்பிக்காக பெரிய லேஸ்.
ஹாய் ஐசாக், பாத்தியா நம்மளுக்கு பெரிய லேசு.
ஆன்ட்டி, மொத்தம் எவ்வளவு ஆச்சு?
ஆ மொத்தமா சேர்த்து ஐம்பது ரூபா ஆச்சுப்பா.
ஐயோ, ஐம்பது ரூபாவா? மொத்தமா சேர்த்து என்கிட்ட பத்து ரூபாய் தானே இருக்கு. ஆன்ட்டி, இந்த பத்து ரூபாய் இப்ப வச்சுக்கோங்க. மொத்தமா சேர்த்து நான் உங்களுக்கு அப்புறமா காசு தரேன்.
என்னது பத்து ரூபா இருக்குதா? ஐம்பது ரூபா எடுத்து வச்சுட்டு அப்புறம் இந்த இடத்த விட்டு நவரு.
சரி ஷாம், நாங்க கிளம்புறோம், நீ காசு கொடுத்துட்டு வந்துரு.
பாய்.
ஏய் நில்லுங்க, நானும் வரேன்.
ஏய், எங்க ஓடுற? காசு எடுத்து வச்சுட்டு இந்த இடத்த விட்டு நவரு.
இதோ ஆண்டி, நான் வீட்டுக்கு போய் காசு எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஆமா ஆமா, நீ வீட்டுக்கு போய் காசு எடுத்துட்டு வந்த ஒழுங்கு மரியாதை கடையில வந்து வேலை செய்ய. அந்த காசை நான் கழிச்சுக்கிறேன்.
என்னது, உங்க கடையில வேலை செய்யணுமா?